கருவேப்பிலை பொறிக்கலான்னு கருவேப்பிலை செடிக்கிட்ட போனேன். அங்கே மழை சீசனுங்கனால ஒரே ஒரு மிளகாய் செடி மட்டும் பூத்து காய் காய்ச்சி குலுங்குச்சு. நானும் பக்கத்தில் போய் பார்த்தேன். நார்மலாக எல்லா மிளகாயுமே கீழே பார்த்து தான் காய்க்கும். ஆனால் இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வானத்தை பார்த்து பிஞ்சு இருந்துச்சு. இது எல்லா காயெல்லாம் வானத்தை பார்த்து இருக்கிறதுனால இது வானம் பார்த்த மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம். இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப மருத்துவ சக்தி வாய்ந்த மிளகாய். செடி கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம். இந்த செடியில் இருக்கிற பழுத்த மிளகாயை எடுத்து திஷ்டி கட்டினா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நானும் தேடி பார்த்தேன். எனக்கு அதில் ஒரு 7 மிளகாய் கிடச்சிது. சரி, நம்மளும் திஷ்டி கட்டி பார்ப்போம்னு சொல்லி அது கூட ஒரு அடுப்பு கறி, லெமன், பிடுங்கிட்டு வந்த 7 மிளகாயை ஒரு மாலையாக கோர்த்தங்க. இது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல. நானும் கட்டி பார்க்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு பண்ணினேன். இது ரொம்ப திஷ்டியை போக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்மளும் கட்டி பார்ப்போம்னு சொல்லி எங்கள் வீட்டு குடோன் முன்னாடி கட்டி பார்த்தேங்க.